அந்த காதல் முடிவடைகிறத நான் விரும்பவே இல்லை, அது ரொம்ப வேதனையா இருந்துச்சுன்னு sarika அவங்கள பத்தி கமல் சார் வந்து ரொம்ப வெளிப்படையா ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம தமிழ் சினிமாவுல அப்பெல்லாம் உச்ச நடிகரா வலம் வந்தவர் தான் Kamal Haasan அவர்கள். சொல்ல போனா இப்ப கூட இளம் ஹீரோக்களுக்கு டஃப் கொடுக்கிற அளவுக்கு தன்னோட அறுபது வருஷத்துக்கு மேலையும் சினிமா பயணத்தை தொடர்ந்துட்டு வராரு. அந்த வகையில எண்பதுகள்ல sarika அவங்க கூட நிறைய சர்ச்சைகள்ல இவரு சிக்கினாரு. தமிழ் சினிமாவுல மட்டும் கிடையாது, இந்திய சினிமாவோட ஆகச்சிறந்த நடிகர்கள்ல ஒருத்தரா இருக்காரு கமல் அவர்கள். நடிகர், இயக்குனர், பாடகர், தயாரிப்பாளர், பாடலாசிரியர்னு அவருக்கு நிறையவே திறமைகள் இருக்குன்னு சொல்லலாம். அறுபது வருஷத்துக்கு மேல சினிமாவுல தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சு வச்சிருக்காரு. அந்த வகையில இப்பவும் ரொம்ப பிஸியான நடிகர்னு கூட சொல்லலாம். சினிமாவுல உச்ச நடிகரா அவர் வலம் வந்த சமயத்திலே பாத்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை தொடர்பா பல விமர்சனங்களை அவரும் எதிர்கொண்டுட்டு இருந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல sarika அவங்களோட இருந்த உறவு காரணமா சர்ச்சையில சிக்கினாரு. ஏன்னா கமல் அவர்களும் sarika அவங்களும் காதலிக்க தொடங்கினப்ப Kamal Haasan அவர்கள் ஏற்கனவே நடிகையும் கிளாசிக்கல் டான்சருமான வாணி கணபதி அப்படிங்கிறவங்கள திருமணம் பண்ணி இருந்தாரு. இறுதியில வாணி கணபதி அவங்க கூட விவாகரத்தும் வாங்கிட்டாரு. sarika அவங்க கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாரு. இது பத்தி ரெண்டாயிரம் ஆண்டு sarika அவங்களும் கமல் அவர்களும் ஒரு பேட்டியில பேசியிருப்பாங்க. அப்ப கமல் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, நான் அப்ப திருமணமான ஆணா இருந்ததுனாலதான் நானும் sarika அவங்களும் நிறைய முறை எங்களோட உறவு வந்து பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு எல்லாம் நினைச்சோம். அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணணும். ஆனா முதல் திருமண வாழ்க்கை எனக்கு சந்தோஷமே கொடுக்கல. குறைந்தபட்ச சந்தோஷத்தை கூட அது கொடுக்காததுனாலதான் அந்த வாழ்க்கை ரொம்ப கடுமையா இருந்துச்சு. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு. நான் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். சில நேரத்துல எனக்கு இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்து மேல நம்பிக்கையே இல்லாம போயிருச்சு. அது ரொம்ப வேகமா நம்பிக்கையை இழந்துட்டே இருந்துச்சு. திருமணமான முதல் நாளே எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். sarika அவங்களையும் அது இதுன்னு சொல்லி நிறைய முத்திரையெல்லாம் குத்திட்டு இருந்தாங்க. கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் அவங்கள நோக்கி வந்துட்டே இருந்துச்சு. நாங்க வந்து எப்ப நெருங்கி பழக ஆரம்பிச்சோமோ அதுக்கப்புறம் தான் எங்களோட காதலையே நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். எனக்கு கிடைக்காத அந்த காதல் ஒரே இடத்துல முடிவடைகிறத நான் விரும்பல. அது கண்டிப்பா நடந்தே ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு உறுதியா தெரியல. அந்த சமயத்துல எனக்கு நிறைய வேதனைகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே போல sarika அவங்க பேசும்போது அந்த நேரத்துல எல்லாம் ரொம்ப மோசமான விஷயங்கள் எல்லாம் நடந்துச்சு. அந்த நேரத்துல தான் நான் கமல் அவர்களை காதலிக்கவே ஆரம்பிச்சேன். எவ்வளவு மோசமா இருந்தாலும் நாங்க அதை பொருட்படுத்திக்கவே இல்லை. ஆனா இது வேடிக்கையான நேரமெல்லாம் கிடையாது. எல்லா விஷயங்களையும் நம்ம புரிஞ்சுக்கணும்னு நிறைய விஷயங்களை உணர்ந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ரெண்டு பேரும் நிறைய உண்மைகளை பேசியிருப்பாங்க. அவங்க மேல இருந்த காதலை வந்து வெளிப்படையா பேசியிருப்பாங்க. கமல் அவர்களும் sarika அவங்களும் லிவிங் டுகெதர்ல தான் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. shruti அவங்களும் அக்ஷரா ஹாசன் அவங்களும் இவங்களுக்கு பிறந்தவங்க தான். திருமணத்துக்கு அப்புறம் கூட sarika அவங்க கமல் அவர்களுடைய படங்கள்ல காஸ்டியூம் டிசைனரா கூட பணியாற்றி இருக்காங்க. ஹேராம் படத்துக்காக இவங்க தேசிய விருதெல்லாம் கூட வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலுல தான் ஒரு சில பிரச்சனை காரணமா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்தாங்க. இப்ப இவங்க அவங்க அவங்க வேலைகள்ல ரொம்பவே பிஸியா இருக்காங்கன்னு கூட சொல்லலாம்.